ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினொன்று ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறு. ஆசிக்த மார்காம் கந்தோதைக கரிணாம் மத ஷீகரை சுவாமினம் பிராப்தம் ஆலோக்கிய மத்தாம் வா சூதராம் இவ. வெட் பை வேர்ட் மீனிங். ஆசிக்த மார்காம் வீதிகள் தெளிக்கப்பட்டிருந்தன. கந்தோதை பன்னீரால், கரிநாம் யானைகளின், மதசிகரை வாசனை தைலத் துளிகளால், சுவாமினாம் எஜமானர் அல்லது உரிமையாளர், பிராப்தம் இருப்பதை, ஆலோக்கிய தாங்களாக கண்டு, மத்தாம் செல்வ மிகுதி, வா அல்லது, சூதராம் உயர்வாக, இவ போல. டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீராமரின் ஆட்சி காலத்தில் அயோத்தியின் வீதிகள் பன்னீராலும் வாசனை தைலங்களாலும் யானைகளின் தும்பிக்கைகளை கொண்டு தெளிக்கப்பட்டிருந்தன. நகர விவகாரங்களை பகவானே நேரடியாக கண்காணித்து செல்வச் சிறப்புடன் நடத்துவதைக் கண்ட பிரஜைகள் இந்த செல்வ மிகுதியை வெகுவாக போற்றினர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீராமரின் ஆட்சி காலத்தில் இருந்த ராமராஜ்யத்தின் செல்வச் சிறப்பை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது பகவானுடைய ராஜ்யத்தின் ஐஸ்வர்யத்தை பற்றிய ஒரு ஒரு உதாரணம் இங்கு தரப்பட்டுள்ளது. அயோத்தியின் வீதிகள் சுத்தம் செய்யப்பட்டதுடன் பன்னீராலும் வாசனை தைல துளிகளாலும் தெளிக்கப்பட்டு இருந்தன. அவை யானைகளின் தும்பிக்கைகளின் மூலமாக தெளிக்கப்பட்டன. தும்பிக்கையில் நீரை உறிஞ்சி அதை மழை போல பொழியச் செய்யும் திறமை யானைகளுக்கு இருப்பதால் நீர் தெளிக்கும் இயந்திரங்கள் தேவைப்படவில்லை. இந்த ஒரு உதாரணத்திலிருந்து நகரத்தின் செல்வச் சிறப்பை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் அரசாங்க விவகாரங்களை பகவான் ஸ்ரீராமரே நேரில் கண்காணிப்பதை காணும் வாய்ப்பு பிரஜைகளுக்கு கிடைத்தது. அவர் ஓர் உறங்கும் சக்கரவர்த்தியாக இருக்கவில்லை. அவர் தம் தம்பிகளை நகருக்கு வெளியில் அனுப்பி பேரரசரின் உத்தரவுக்கு பணியாதவர்களை தண்டிக்க செய்தார். இது திக்விஜயம் என்று அழைக்கப்படுகிறது. அமைதியான வாழ்வுக்குரிய எல்லா வசதிகளும் பிரஜைகளுக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அவர்களும் வார்ணாசிரம முறைப்படி பொருத்தமான தகுதிகளை பெற்றிருந்தனர். முந்தைய அத்தியாயத்தில் நாம் கண்டது போல வார்ணாசிரம குணான்விதாக பிரஜைகளுக்கு வார்ணாசிரம முறைப்படி பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது. ஒரு பிரிவினர் பிராமணர்களாகவும், ஒரு பிரிவினர் சூத்திரர்களாகவும், ஒரு பிரிவினர் வைசியர்களாகவும், மற்றொரு பிரிவினர் சூத் சூத்திரர்களாகவும் இருந்தார்கள். விஞ்ஞான முறைப்படியான இந்த பிரிவுகள் இல்லை என்றால் நல்ல பிரஜைகளை உருவாக்க முடியாது. அரசர் பெருந்தன்மை உள்ளவராகவும் கடமையை பக்குவமாக செய்து முடிப்பவராகவும் இருந்ததால் அவர் பல யாகங்களை செய்ததுடன் பிரஜைகளை தமது மகன்களைப் போலவே நடத்தினார். பிரஜைகளும் வார்ணாசிரம முறையில் நன்கு பயிற்றுவிக்கப்பட்டிருந்ததால் பணிவுள்ளவர்களாகவும் பூரண ஒழுங்குடையவர்களாகவும் இருந்தனர். அரசாட்சி செல்வச் சிறப்புடனும் அமைதியுடனும் விளங்கியதால் வீதிகளில் பன்னீரை தெளிக்கவும் அரசாங்கத்தால் முடிந்தது. எனவே நிர்வாகத்தின் பிற அம்சங்களை பற்றி சொல்ல தேவையில்லை. நகர வீதிகளில் பன்னீர் தெளிக்கப்படுமானால் மற்ற விஷயங்கள் எப்படி இருந்திருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். பகவான் ஸ்ரீராமரின் ஆட்சி காலத்தில் பிரஜைகள் அனைவரும் பூரணமான மகிழ்ச்சியுடன் மிகவும் ஆனந்தமாக வாழ்ந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினொன்று ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.